Hello guys, welcome to Vinu Manhwa Recap. இப்போ நம்ம வந்து பார்ட் ஃபார்ட்டி அதான் கைஸ் பார்க்க போகிறோம். பேசாம சாப்டருக்குள்ள போகலாம் கைஸ். இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் அந்த ஸ்வாட்ஸ்மேன்ஷிப், அதாவது அவன் வந்து இந்த மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாள், நீங்கள் போய் இந்த மாதிரி ஒரு டஞ்சன் வந்து கிளியர் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அங்கேருந்தா வந்து சீன்ஸாக ஸ்டார்ட் ஆகுது. ஹீரோவும் அப்புறம் அந்த ஈஷாக்கும், ஹீரோவும் அப்புறம் ஜின்னா ரெண்டு பேருமே வந்து அந்த கேட்டுக்குள்ளே வந்து போகிறக்கு வந்து தயாராக இருந்துட்டு இருப்பாங்க. அவங்க மட்டும் கிடையாது, நிறைய கில்டு மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து ஃபேமஸான கில்டு மெம்பர்ஸ் அவங்க எல்லாருமே வந்து ரெடியாக இருப்பாங்க ஜப்பானில். ஹீரோ கரெக்டாக ஹீரோ ஜின்னா வந்து உள்ளே போனக்கப்புறம் ஒரு பாம் பிளாஸ்ட் வந்து வெடிக்குது. வெடிச்சோன்னே மக்கள் எல்லாருமே வந்து ஒரு பதற்ற நிலை வந்து உருவாக ஆரம்பிக்க எல்லாருமே வந்து இருந்துட்டு அங்கேருந்து செதறடிச்சு ஓடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த டஞ்சன் வந்து லாக் ஆகிடுது. ஏன்னா வெளியேருந்து ஒரு பிளாஸ்ட் ஒரு வேவ் வந்தங்காட்டி வந்து அது வந்து சம் செக்யூரிட்டி பர்வீஸ் பர்பஸ் அதாவது பர்பஸ்க்காக வந்து அந்த சிஸ்டம் மூலமாக ஏதோ வந்து க்ரியேட் ஆகி அந்த டஞ்சன் வந்து லாக் ஆகிடுது. இது இப்போ வந்து யாருனாலையுமே வந்து உள்ளுக்குள்ளே போக முடியுது. இப்போ உள்ளுக்குள்ளே வந்து இருக்கிறதே வந்து ஹீரோவும் ஜின்னாவும் மட்டும் தான். அது மட்டும் இல்லாமல் இது ரொம்பவுமே ஹை ஹை லெவல் டேஞ்சரில் இருக்கிற ஒரு டஞ்சன் இப்போ அவங்க போயிருக்கிறது. ஏன்னா ஜப்பான் கவர்மெண்ட் வந்து நிறைய தடவை வந்து கிளியர் பண்ண ட்ரை பண்ணி அது வந்து கிளியர் ஆகலை. இந்த இன்சிடெண்ட் வந்து வெளியில் இருக்கிற எல்லாத்துக்கும் வந்து நியூஸாக போகுது. இந்த மாதிரி வந்து ஜப்பான் வந்து திரும்ப திரும்ப இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்துட்டு இருக்குது. முதல்ல வந்து கொரியா அந்த ஹண்டரை வந்து கொன்னாங்க. இப்போ வந்து ரஷ்யன் ஹண்டரை வந்து உள்ளே லாக் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பாம் பிளாஸ்டெல்லாம் வந்து ஜப்பானில் வந்து திரும்ப திரும்ப நடந்து நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்க இப்போ சீனங்கட்டே அந்த ஸ்வாட்ஸ்மேன் அவங்ககிட்ட தான் போகுது. அப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த சாக்கரா இருந்துட்டு வந்து இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து சொல்லிகிட்டு இருப்பா, சார் இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து பாம்பு வந்து வெடிக்க வச்சிட்டோம், இது மூலமாக வந்து அவனுக்கு மட்டுமே தான் வந்து அந்த டஞ்சனுக்குள்ளே இருக்காங்க, இது மூலமாக வந்து அவனுக்கு சர்வைவல் சான்சஸ் வந்து சுத்தமாக கிடையாது. ஏன்னா இது வந்து யாருனாலையுமே வந்து இத்தனை வருஷங்களை வந்து கிளியரே பண்ண முடியல. இது வந்து ரொம்ப ரொம்ப வந்து சர்வைவல் ரேட் சர்வைவல் ரேட் வந்து ரொம்ப லோவாக இருக்க ஒரு டஞ்சன். ஆனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியல சார் அப்படின்னு சொல்லும்போது, என்ன ட்ரிக்ஸ் நான் யூஸ் பண்ணேன், நான் அந்த சீல்டை வந்து இந்த டஞ்சனை கிளியர் பண்ணால் ரிவார்டாக கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னதா, அது வந்து உனக்கு ட்ரிக்ஸ் மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் சார் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு வந்துட்டு இல்லை நீ வந்து ஒன்று தப்பாக புரிஞ்சுட்டு இருக்கிற, இது வந்து இந்த சீல்டு கொடுத்துமே வந்து இது ஒரு லெஜண்டரி ஐட்டம், அதை கொடுத்துமே வந்து இவனுக்கு யாருனாலே வந்து அந்த டஞ்சனை வந்து கிளியர் பண்ண முடியல. ஆனால் இப்போதைக்கு மக்கள் எல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, அந்த ஐட்டம் வந்து நம்மகிட்ட இருக்குதுன்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உண்மையை சொல்லப்போனால் அந்த டஞ்சனுக்குள்ளே தான் வந்து அந்த ஐட்டம் இருக்குது. இந்த மாதிரி யாராவது ஓவர் பவர்டாக வந்தாங்கன்னா அவங்கள வந்து அந்த டஞ்சனுக்கு அனுப்பி அவங்கள போட்டு தள்ளிட்டு இருக்க வேண்டியதுதான், வேறு என்ன பண்ண சொல்கிற. ஏன்னா அந்த சீல்டை வச்சுமே வந்து அவனுங்களால வந்து இந்த டஞ்சனை கிளியர் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்க இப்போ சீனங்கட்டை அந்த டஞ்சனுக்குள்ளே போகுது. டஞ்சனுக்குள்ளே வந்து ஜின்னா வந்து இந்த மாதிரி ஹீரோ கிட்ட பேசிகிட்டு இருப்பான். எப்பா நீ சொன்ன மாதிரியே தான்ப்பா நடந்துச்சு, எப்படிப்பா நீ உனக்கு ஏதாவது ஃபார்ச்சூன் டெல்லராக என்ன, உனக்கு எதிர்காலத்துக்குன்னா பார்த்து ஜோசிங்கன்னு ஏதாவது பண்ணிட்டு இருக்கியாப்பா அப்படின்னு சொல்லி ஹீரோ பார்த்து ஜின்னா கேட்டுட்டு இருப்பான். அதுக்கப்புறம் ஹீரோ வந்துட்டு இப்போ அது முக்கியம் இல்லை ஜின்னா, இப்போ நான் வந்து வந்து சர்வைவல் ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிற ஒரு டஞ்சனுக்கு இதில் வந்து இருக்கிற பாஸ் மான்ஸ்டர் வந்து ஹெல் ஹவுண்டுன்னு சொல்லப்படுற அந்த ஒரு நரகத்தின் நாய் தான் வந்து இதோட பாஸ் மான்ஸ்டர் ஆகுது. இது வந்து ஃபோர்த்து ஃப்ளோர் இருக்குது. நம்ம வந்து இப்போதைக்கு வந்து எல்லா ஃப்ளோரையும் கிளியர் பண்ணி தான் நம்ம வந்து அதுக்கு போகணும், எல்லாத்துக்குமே ரெடியாக இருந்துக்கு ஜின்னா அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிட்டு இருக்க. அப்போ சீனம் கட்டி வேற ஒரு டஞ்ச வேற ஒரு டஞ்சரில் வேற ஒரு இடத்துல காட்டுறாங்க. அங்கே வந்து அவன் ஒரு கீழே வந்து ஒரு நாலு சின்ன பசங்க பொடி குட்டி குஞ்சனுங்க இருக்கிறானுங்க. அப்புறம் வந்து நிறைய எலும்பு கூட வந்து சமன் பண்ணிகிட்டு இருப்பான். யாருன்னு பார்த்தா அந்த இம்மோர்டல் கிங்குன்னு சொல்லப்படுற அந்த ஹோலி நைட் கில்ல சேர்ந்தான்ல அவன் தான். அவன் தான் வந்துட்டு இந்த மாதிரி சமன் பண்ணிட்டு அங்கே இருக்கிற எல்லாத்தையும் வந்து கிளியர் பண்ணிகிட்டு இருப்பான். அவன் இருக்கிறது வந்து வேறு டஞ்சனில், ஆனால் வந்து ஃப்ளோர் ஃபைவ்ல இருப்பான். ஹீரோ வந்து இப்போ தான் வந்து ஃப்ளோர் ஃபைவ்க்கு போகிறார். ஆனால் ஹீரோ தனியாக மட்டும்தான் இவ்வளோ நாள் மட்டும் அவர் தனியாக மட்டுமே தான் வந்து வந்திருப்பார். ஆனால் இவன் அப்படி கிடையாது. இவனுக்கு வந்து இந்த ஹோலி நைட் வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவனுக்கு வந்து அந்த மிஷின் முடிக்கிறங்காட்டி அவனுக்கு வந்து ஒரு ஸ்கில் கிடைக்கிது. ஹீரோ வந்து எப்படி ஸ்கெல்டனை சோ சோல்ஜர்ஸ் எல்லாத்தையும் வந்து ஒரு ஸ்டோரேஜ் மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கிறாரு. அந்த ஸ்கில் வந்து இப்போ தான் அவனுக்கு கிடைக்கும். இவன் வந்துட்டு ஓ கிடச்சிருச்சு ஒரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அப்போ சீனங்கட்டை ஹீரோ டஞ்சனுக்கே தான் போகுது. அப்போ வந்து ஜின்னா வந்து படுத்து கிடக்குறான். ச்சே, இந்த மழை பண்ணி இது வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்க்கலாம்னு சொல்லும்போது ஹீரோ வந்து ஒரு ஸ்னேக் எல் ஸ்கெல்டன் மூலம் வந்து பேசிகிட்டு இருப்பார். இப்போ தெரியுதா, இப்போ வந்து நான் உனக்கு ஒரு ஹிண்ட் கொடுக்குறேன், அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆனால் அது அந்த அளவுக்கு வந்து இன்டெலிஜென்ட் கிடையாது, இதை வச்சே நீ வந்து அதை போட்டு தள்ளிடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஜின்னா வந்துட்டு எப்பா நீ என்னப்பா சொல்கிற, என்னால் வந்து இது கொஞ்சம் டஃப் ஆகுது, நீ ஏன் வந்து ஸ்கெல்டனை வந்து அனுப்பி விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வந்து அந்த மழை பனி வந்து அட்டாக் பண்ண வர இவன் வந்துட்டு இவனை அட்டாக் பண்ண போவான். ஆனால் வந்து ஒரே குத்துல ஒரு ஏற்றி தள்ளிடும். இவன் தூரமாக போய் அந்த மலையெல்லாம் உடச்சிட்டு கீழே விழுவான். அடச்ச இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு என்ன சின்ன சொல்கிற, நான் வந்து நீ வந்து இதை முடிச்சிருவீன்னு தான் நினச்சேன், நான் வந்து உன்ற மாதிரி அந்தளவுக்கு நம்பிக்கையில் இருந்தால் நீ வந்து ஸ்கெல்டனை கூப்பிடுற, சரி நான் வந்து இப்போ அனுப்பிச்சி வைக்கிறதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இரு நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு சரி இப்போ நான் உனக்கு ஒரு லெஜண்டரி ஐட்டம் கொடுத்துருக்கனே அது உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதா அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்க, ஹீரோ வந்து அந்த லைன் லெதர்னு சொல்ல போகிற ஒரு ஐட்டம் கொடுத்துருப்பார். அது வந்து இந்த ஜப்பான் கவர்மெண்ட் வந்து கிம்மை போட்டு தள்ளினதுக்கு வந்து ஒரு காம்பன்சேஷனாக வந்து கொடுத்த ஒரு ஐட்டம் தான் அது. அதை வந்து இருக்கிற எல்லா டிஃபென்ஸையும் வந்து ப்ளஸ் ஹண்ட்ரடாக வந்து இன்க்ரீஸ் பண்ணி விட்ரும். ஃபிசிக்கல் டேமேஜாக இருந்தாலும் சரி, எலமெண்டல் டேமேஜாக இருந்தாலும் சரி. அது மட்டும் இல்லாமல் இது யூஸ் பண்ணுறங்காட்டி வந்து கொஞ்ச நேரத்துக்கு வந்து அவங்க பாடி வந்து இன்வென்சிபிளாக இருக்கும். அதுக்கப்புறம் ஜின்னா வந்து திங்க் பண்ணுறான், உண்மையிலேயே அது வந்து லெஜண்டரி ஐட்டம் தான், ஏன்னா இது அந்த மழை பனி வந்து என்னை ரொம்ப நேரமாக அடிச்சிட்டு இருக்குது, ஆனால் இந்த இவ்வளோ நேரங்களில் ஒரு தடவையும் கூட எனக்கு வந்து அந்த இம்மோர்டல் பாடி ஸ்கில் வந்து ஆக்டிவேட் ஆகலை, அந்தளவுக்கு இது வந்து டிஃபென்ஸ் வந்து எனக்கு கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து அந்த ஸ்கெல்டன் ரூபத்துலேருந்தே சொல்லுவார், சரி நான் வேணால் என்னோடய ஸ்கெல்டன் அனுப்பிச்சி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஜின்னு வந்துட்டு இருப்பா வந்து எனக்கு இப்போதைக்கு வந்து அது தேவை கிடையாது, விடு நான் பார்த்துக்கிறேன், நானே வந்து இதை சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜின்னா சொல்லிகிட்டு இருப்பான். ஹீரோ வந்துட்டு இதை தான் நான் எதிர்பார்த்து ஜின்னா, சரி நான் வந்து இங்கே ஒரு சின்ன வேலையாக இருக்கேன், நீ வந்து அதை வந்து ஃபினிஷ் பண்ணு, ஏதாவது ஹெல்ப் தேவைப்படுச்சுன்னா கூப்பிடு, நான் வந்து என்னோடய ஸ்கெல்டன் படையை அனுப்பிச்சி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிட்டு இருப்பார். இப்போ சீனங்கிட்ட ஹீரோ வந்து ஒரு எலும்பு கூடுகளாக நிறைஞ்சிருக்கிற ஒரு இடத்துக்கு வந்து வர ஒரு குகையில் வந்து பூரா எலும்பு கூடுகள் மட்டுமே தான் நிறைஞ்சிருக்கும். ஹீரோ வந்து நான் ஒரு வழியாக தேடி தேடி வந்து கண்டுபிடிச்சி வந்துட்டேன்னு சொல்லி இப்போ அங்கே இருக்கிற எல்லா எலும்பு கூடுலையுமே ஹீரோ வந்து அந்த ஐஸ் ஆஃப் ஆனிபஸ்ங்கிற ஸ்கில்லை யூஸ் பண்ணி அவங்களோட பாஸ்ட் மெமரிஸ் எல்லாம் வந்து ஹீரோ பார்த்துட்டு இருப்பார். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு மெமரிஸ் வந்து பார்க்குறாரு. இந்த மாதிரி வந்து அந்த மழை பண்ணி இப்போ சின்ன எப்படி அட்டாக் பண்ணிட்டு இருக்குதோ அந்த மாதிரி தான் வந்து அவங்களோட ஸ்குவாடையும் வந்து அதை அட்டாக் பண்ணி டேமேஜ் பண்ணி விட்ரும். அதில் வந்து ஒருத்தன் மட்டும்தான் வந்து தப்பிப்பான். அவனோட கேப்டனாக வந்தவன் வந்து டேமேஜ் வாங்கிட்டு வந்து ஒரு இடத்துல வந்து உட்காந்துருவான். அப்புறம் அவன் சாக போகிற தருணத்தில் வந்து இந்த அந்த ஷீல்டு எடுத்துக்கோ, நீ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அந்த ஹெல் ஹவுண்டை வந்து இந்த மாதிரி போட்டு தள்ளிட்டு இந்த ஷீல்டை கொண்டு போய் நம்மளோட மாஸ்டர்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிகிட்டு இருக்க. இப்போ அதோடய அங்கே சீன் கட்டி ஹீரோ வந்து யோசிச்சு பார்க்குறாரு. நான் நினச்ச மாதிரியே அந்த சேன் சொன்ன மாதிரியே வந்து இந்த ஷீல்டு வந்து இந்த டஞ்சனில் தான் இருக்குது, பொடி பசங்க நம்மளை ஏமாற்றிருக்கானுங்க, எது எப்படியோ அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கும்போது, ஆனால் வந்து இந்த மெமரிஸ் பற்றி பார்க்கும்போது அந்த ஆர்க்கு கிட்ட வந்து இது கிடையாது, இது வந்து ஹெல் ஹவுண்டுன்னு சொல்லப்படுற அந்த நரகத்தின் நாயை வந்து போட்டு தள்ளுறதுக்கு போனப்போ அந்த ஃபோர்த் ஃப்ளோரில் தான் இது வந்து கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லி ஹீரோ யோசிச்சுட்டு இருக்க. ஆனால் வந்து நான் வந்து இதை கிளியர் பண்ண மாட்டேன்னு சொல்லி தான் ரொம்ப நக்கலாக வந்து சவால் விட்டான், எனக்கு இந்த மாதிரி ஷீல்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. சரி நான் வந்து இதை கிளியர் பண்ணிட்டு போகிறேன், அவன் முகரை கொண்டு போய் எங்கே வச்சுக்கிறான்னு பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிட்டு இருக்க. இப்போ சீனங்கட்ட இருக்கு. சீனங்கட்ட இந்த மாதிரி நியூஸில் வந்து ஈஷாக்கும் அப்புறம் அந்த ரஷ்யன் கில் மெம்பர்ஸ் எல்லாம் வந்து உள்ளே லாக் பண்ணாங்க இந்த டஞ்சன், அது வந்து நியூஸில் பரவ இந்த ரெட் கலர் ஹேர் வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி பேசிகிட்டு இருப்பா. ஓ அப்போ வந்து அந்த கிம்முன்னு சொல்லப்படுற அந்த ஃபினாக்ஸ் கில்ல சேர்ந்தவன் வந்து இந்த ஜப்பான்காரனை வந்து போட்டு தள்ளிட்டானுங்களா. அது மட்டும் இல்லாமல் நமக்கு த்ரெட் லெவலில் வருவான்னு சொல்லிட்டு இருந்த அந்த ஈஷாக்கி வந்து டஞ்சனில் வந்து லாக் பண்ணி வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த டஞ்சன் வந்து யாருனாலையுமே கிளியர் பண்ண முடியாத ஒரு டஞ்சன். நிறையா தடவை வந்து அது ஃபெயில்டாக இருக்குது, அதோட சர்வைவல் ரேட் வந்து ரொம்ப லோவாக இருக்குது. எப்படி இருந்தாலும் நம்ம வந்து த்ரெட் இப்போ கிடையாது. இது மூலம் வந்து அந்த ஃபினாக்ஸ் கில்லுக்கு கிடச்ச ரெப்புடேஷனும் போயிடுச்சு. ஏன்னா கிம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் திரும்ப ஜப்பான் வந்து காரணம் வந்து நம்ம கூட தான் சேருவானுங்க. அப்புறம் நமக்கு த்ரெட் அனஸ்ட் வந்து ஈஷாக்கி வந்து இந்த மாதிரி டஞ்சன் லாக் பண்ணிட்டானுங்க. மாஸ்டர் நம்ம வந்து எப்பவும் போல் வந்து நம்ம வந்து ஹன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் வந்துட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருப்பான். இது வந்து ஏற்கனவே நடந்த மாதிரி இல்லை. நல்லா யோசிச்சுப்பார். இந்த கேட்ஸ் வந்து அப்பீர் ஆக ஆரம்பித்து மூணு வருஷம் இருக்கும். அந்த மூணு வருஷத்தில் வந்து ஸ்டார்டிங்லேருந்து ஒருத்தன் இருந்தான், என்னை வந்து சாகணும்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லி அது யாருன்னு காட்டினா நம்ம செக்ரட்டரி லீயோட அப்பா தான் வந்து அந்த மாதிரி அடி வாங்கின நிலமையில வந்து இருப்பார். அது இருந்துட்டு இருக்கும்போது ஆனால் வந்து இந்த மாதிரி சீனில் வந்து நானும் தான் ஒரு இடத்துல வந்து மாட்டிக்கிட்டேன். அந்த இன்சிடென்ட்லேருந்து வந்து நான் பொழைக்க மாட்டேன்னு நினச்சேன், ஆனால் நான் வந்து பொழைச்சவன் தான். இது மூலமாக தான் வந்து நான் இந்த நிலைமைக்கு வந்து இருந்துக்கிட்டு இருக்கேன், நான் ரொம்ப ஃபேமஸாக இருந்துக்கிட்டு இருக்கேன். நீ வந்து இப்போ எப்படி அந்த ஓல்டு கிழவன் நினச்சானோ அதே மாதிரி தான் வந்து இப்போ நீ வந்து அந்த ஈஷாக்கை பற்றி நினச்சிட்டு இருக்க. யோசிச்சு பாரு, அவன் மட்டும் இந்த டஞ்சனை கிளியர் பண்ணிட்டானா அவனுக்கு கிடைக்காத ரெப்புடேஷனே இருக்காது. அப்படி அவன் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அந்த இதையும் வந்து கிளியர் பண்ணிட்டு வந்துட்டான்னா அந்த ஈசாக்குன்னு சொல்லப்படுறவன் நான் வந்து நேரில் பார்க்கணும் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்க. இதோடய வந்து இந்த பாட்டு முடியுது கைஸ். கைஸ் இதோட வந்து இந்த எயிட்டி சாப்டர்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் பேலன்ஸ் ஒரு ஃபார்ட்டி தான் இருக்குது. அதை வந்து இன்னும் டென் டேஸில் முடிஞ்சிடும். நான் நெக்ஸ்ட்டு ஒரு நியூ மன்வை வந்து நல்ல மன்வை பார்த்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து என்ன பேஸில் வேணும்னு சொன்னீங்கன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி நியூ மன்வை வந்து செலக்ட் பண்ணிடுவேன். ஏன்னா அந்த டென் டேஸ் கேப்புக்கு கேப்புக்குள்ளே நல்லா ஒரு நியூ மன்வை வந்து செலக்ட் பண்ண ஒரு ஹண்ட்ரடுக்கு ஒரு ஹண்ட்ரட் ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி அந்த லெவல் சாப்டர்ஸில் இருக்கிறத சொல்லுங்கள். நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு டூ ஹண்ட்ரடெல்லாம் போனால் ஒரு டென் கே வந்ததுக்கப்புறம் வந்து த்ரீ த்ரீ எபிசோட்ஸாக வந்து டெய்லி அப்லோட் பண்ணுறதா ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கேன் கைஸ். அதனால் ஒரு நல்ல மன்வாவை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் கொஞ்சம் சாப்டர்ஸ் கம்மியாக இருக்கிற மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து அதை போடுறேன். ஓகே கைஸ், நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணுற வரைக்கும் bye guys. Like and share subscribe பண்ணுங்கள். மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க கைஸ்.